Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசைக்கு நான் ஷேர் பண்ண போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, palak soup recipe. எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். இந்த பாலக் சூப் பண்ணுறதுக்கு பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்குறோம். கீழே இருக்கிற தண்டு பகுதியை விட்டுருங்க, மேலே இருக்கிற இலை பகுதி மட்டும் குட்டி குட்டியாக நறுக்கி அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதுக்கு அப்புறமா ரீஃபைண்ட் ஆயில் 1 டீஸ்பூன், வெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்துக்கிறதுனால சூப்புக்கு நல்லா இருக்கும். சீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கலர் மாறட்டும். 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி, மூணுத்தையுமே குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா முளைக்கட்டி வச்சிருந்த பச்சை பயிறு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துக்கிறதுனால இன்னும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இது இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு பழுத்த தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சிருந்த பாலக்கீரையை சேர்த்துக்கோங்க. பாலக்கீரை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா சுருள வதக்க விடுங்க. இந்த மாதிரி சுருங்க வதங்கணும். இப்ப 2 கப்பு தண்ணி தாராளமா ஊத்திக்கோங்க. மூடி வச்சு 2 விசில் வரட்டும். பாலக் சூப்புக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 1 டம்ளர் பாலக் சூப் 2 இட்லி சாப்பிட்டோம்னா மத்தியானத்துக்கு வரைக்கும் நல்லா பசி தாங்கும். அதே மாதிரி நம்ம நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். பாலக் சூப்ல நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால, அதாவது நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால பசி நல்லா தாங்கும். விசில் போனதுக்கு அப்புறமா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டின தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதுல நிறைய சத்து இருக்கும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதை பிளெண்டர்ல நைஸா அரைச்சுக்கோங்க. அரைச்சதை இப்ப அதே பாத்திரத்துல வடிகட்டிக்கோங்க. சில பேர் பால் குடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கால்சியம் குறைபாடு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பாலக் சூப் கண்டிப்பா எடுத்துக்கணும். ஏன்னா பாலக்கீரையில நிறைய கால்சியம் இருக்கு.
மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ற அளவு. இந்த சூப் குடிக்கிறதுனால உங்களுக்கு வெயிட்டும் நல்லா லாஸ் ஆகும். ஏன்னா இதில் கலோரி அவ்வளோவா கம்மியாக தான் இருக்கும். பாலக்கீரை வாரத்துக்கு மினிமம் 2 தடவையாச்சும் எடுத்துக்கோங்க. மற்ற கீரையை கம்பேர் பண்ணும்போது இந்த பாலக்கீரை வாஷ் பண்ணி சமைக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆரோக்கியமா இருங்க. Thanks for வாட்சிங்.